ஆனா ஐயா பிராவோ, நீ வேற லெவல்யா. நீ என்னதான் நெகட்டிவ் வச்சுட்டு போயிருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரே நைட்ல மொத்த நெகட்டிவே மாத்திட்டு பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டியா. அது மட்டும் இல்லாம உன்னோட அபிஷியல் பேஜ்லயே புள்ளி கேங்க டெஸ்ட்ராய் பண்ண, புள்ளி கேங்கோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் அடிச்சு உடைச்சேன்னு சொல்லிட்டு உங்க அட்மின் ஒண்ணு பண்ணி விட்டாரு தெரியுமா? வேற லெவல் ட்ரெண்ட். உண்மையாவே அந்த பையன் தெளிவா வந்திருக்கான்ப்பா. ஓப்பனா சொல்றேன், உண்மையாவே பிராவோ வந்து நீட்டா பாத்துட்டு யார் யார் என்னென்ன கேம் ஆடுறா, இவங்க இந்த இந்த கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி பக்காவா பார்த்துட்டு தான் தலைவன் உள்ள தெளிவா இருக்கான். அதனாலதான் நேத்து போட்டு உடச்சான். நேத்துல இருந்து தலைவன் செம்ம சம்பவம். சோ இன்னைக்கு காலைல லைவ்ல பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கு. என்னன்னா மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம தெரிஞ்ச விஷயம் தானே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க, ஜெயிக்கிறத பத்தி புலம்புவாங்க, இல்ல வேற யாராவது வின் பண்ண போயிட்டாங்கன்னா அவங்கள பத்தி கேவலமா பேசி புலம்புவாங்க. சோ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் வந்து கோட் வேர்ட் ஷேர் பண்ற மாதிரி ஒரு ஒரு டிஃபரெண்டான விஷயங்களை பேசிக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, காலையில ரெண்டு பேரும் உட்காந்து மேக்கப் ரூம்ல உட்காந்து ஏதோ சம்திங் தச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ ட்ரெஸ் தைக்கிறாங்க. அப்படி தச்சிட்டு இருக்கும்போது மாயா வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்றாங்க. ஒரு சீசனோ ஒரு கேமோ எதா இருந்தாலும் ஒரு ஹாப்பி எண்டிங்னா அதுல இருக்க ஒரு ஹீரோ வின் பண்ணணும். ஒரு ஹீரோ வின் பண்ணாதான் ஒரு ஹாப்பி எண்டிங்கா இருக்கும். ஹீரோக்கு வந்து ஜெண்டர் கிடையாது, அது மேலாவும் இருக்கலாம் ஃபீமேலாவும் இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், நான் ஒரு ஹீரோ தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே பெரிய ஹீரோவா நினைச்சிட்டு பேசுறாங்க. சோ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜெண்டர் இருக்கக்கூடாது. ஏன்னா ஹீரோன்னு சொன்னாலே பொதுவா வந்து நம்ம என்ன நினைப்போம், ஒரு மெயில் கேரக்டர் தான் நம்ம எடுத்துட்டு வருவோம். சோ அதான் அவங்க ரிஜிஸ்டர் பண்றாங்க, மெயில் கேரக்டர் கிடையாது, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவன் வின் பண்ணாதான் ஒரு ஹாப்பி எண்டிங்கா இருக்கும். அந்த ஹீரோ வந்து மெயிலாவும் இருக்கலாம் ஃபீமேலா இருக்கும், ஜெண்டர் கிடையாது அப்படின்னு கேமராமேன் பாத்தீங்கன்னா டக்குன்னு அர்ச்சனாக்கான மைக்கு திருப்பிட்டாங்க. அந்த அர்ச்சனாக்கான மைக் பாத்தீங்கன்னா அந்த பாத்ரூம்ல வெளியே தொங்க விட்டுருக்காங்க. அந்த பேர் அப்படி ஜூம் அப்படி ஜூம் பண்ணி காட்டுறாரு. அது செம கூஸ் பம்ப்ஸ். காலங்காத்தால நல்லா பார்த்துட்டு ஏடா க்ளூ குடுக்குறீங்களாடா எங்களுக்குன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாவே அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஜெண்டர் கிடையாது, யாரானா இருக்கலாம், நான் ஒரு ஹீரோ தான் வின் பண்ணணும், அப்பதான் ஒரு ஹாப்பி எண்டிங் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு நீங்க திருப்பி அர்ச்சனாவோட நேம் அப்படி ஜூம் பண்ணி அப்படி காட்டும் எப்படி இருக்கும், வேற லெவல்ல இருந்துச்சு. அது ஒரு வித்தியாசமா போயிட்டு இருக்கு. பட் இப்பவும் சொல்றேன், வீட்டுக்குள்ள திரும்ப திரும்ப வர போறவங்க எல்லாருமே அர்ச்சனா ஒதுக்க தான் செய்வாங்க. இன்க்ளூடிங் இப்போ நிக்சன் வீட்டுக்குள்ள வந்திருக்கான், விஜயவர்மா வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. நிக்சன் பாத்தீங்கன்னா ஓரளவு எல்லாரும் டீசெண்டா பேசிட்டு வினுஷா மட்டும் கொஞ்சம் பார்த்து பயந்து தள்ளி போயிட்டான். விஜயவர்மா பாத்தீங்கன்னா வந்தோடனே எல்லார்ட்டையும் ஜாலியா பேசுறான். ஆனா மாயாவை பார்த்து ஒரு ஏதோ பெரிய கடவுள் மாதிரி கும்பிடுறான். வந்துட்டு மாயா அப்படி சொல்லிட்டு கையெல்லாம் கும்பிட்டு அப்படி காலில் விழுற மாதிரி தொட்டு தொட்டு கும்பிடுறான். எதுக்குன்னு தெரியல. மேபி இவங்க வெளியே போனோடனே மாயா வந்து ஃபீல் பண்ணாங்கல்ல, விஜயவர்மா வெளியே போயிருக்கூடாது, விஷ்ணு தான் வெளியே போயிருக்கணும், மணி தான் வெளியே போயிருக்கணும்னு சொல்லினாங்களே, அதனால நம்ம பேரை எடுத்து இவங்க யூஸ் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் ஃபீல் பண்ணிட்டாப்புல போல. ஆனா வேஸ்ட். நீ வந்து திரும்பியே சொல்றல, அண்டா தூக்கிட்டு இருந்த அண்டா தூக்கிட்டு வெளியே போன, திரும்ப அண்டா தூக்க வந்திருக்க அப்படிங்கிறது பக்காவா தெரிஞ்சிச்சு. ஏன்னா திரும்ப வந்த பூர்ணிமா கூட நேம டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் தெளிவா இருந்த மாதிரி இருக்கு. பட் நேத்து வினுஷா போட்டு பொழந்துட்டாங்க. ஆனா மத்த எல்லாத்தையுமே கொஞ்சம் தெளிவா இருக்காங்க. மத்த ஒன்னு ரெண்டு சில்லறை மட்டும் தான் கொஞ்சம் தேவையில்லாம நேம டேமேஜ் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமா சூடு சொரணை இல்லாத விக்ரம் வந்து அவரோட நேம் வந்து ஃபுல்லா கிழிச்சுக்கிட்டாரு. எனக்கு சூடு சொரணே கிடையாது ப்ரோ, எனக்கு கிடையாது, நான் சூடு சொரணை இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி கிழிச்சுக்கிட்டாரு. மொத்தத்துல எல்லாருமே காலி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இன்க்ளூடிங் விஜயவர்மா ஒரு நேம திருப்பி டேமேஜ் பண்ண போறாரு. பட் இதுல ஒண்ணு சொல்லி ஆகணும், கடைசி நாள் ஓட்டு போட்டீங்களா நண்பர்களே? எல்லாம் ஓட்டு போட்டிருப்பீங்க நம்புறேன். இதுல இன்னொன்னு சொல்லி ஆகணும், நேத்து நைட்டு Pradeep க்கான ரெட் கார்டு மேட்டரை வந்து திருப்பி பிராவோ எடுத்து உடைச்சாரு. நான் வந்து தூக்கி இருக்க கூடாது, கொஞ்சம் விசாரிச்சிருக்கணும். சோ இந்த ஆறு பொண்ணுங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படி சொல்லி நினைச்சு தூக்கிட்டேன், அது என்னோட தப்பு, நான் அப்படி பேசியிருக்க கூடாது, நான் தூக்கி இருக்க கூடாது, நான் விசாரிச்சுட்டு தான் தூக்கி இருக்கணும்னு சொல்லிட்டு பேசினாரு.
அப்பவே அந்த புள்ளி கேங் மொத்தமா டெஸ்ட் ஆயிட்டு எல்லாமே ஃபேக்கா தான் இருக்காங்க அப்படிங்கறத சொல்லாம அர்ச்சனாட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி காலையில ரவீனாவும் அதை வச்சு ஒண்ணு புலம்புறாங்க. மொத்தத்துல வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போனவங்க எல்லாருமே ஒரு இம்பாக்ட் பார்த்திருக்காங்க. அது என்னன்னா Pradeep Pradeep க்கான ஃபேன் பேஜை பார்த்துட்டு எல்லாருமே மிரண்டுட்டாங்க. ஏன்னா ஒரு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு இவ்வளவு ஃபேன் பேஜா, Pradeep க்கு சப்போர்ட்டா இவ்வளவு, அப்ப நம்ம ஃபேக்கா தான் என்ன பண்ணிருக்கோம்னு சொல்லி எல்லாருமே அரண்டு போய் தான் இருக்காங்க. இன்க்ளூடிங் வீட்டுக்கு வந்த பூர்ணிமா அரண்டு போய் இருக்கிறதுக்கான முதல் காரணமே Pradeep ஃபேன்ஸ் தான். அவங்க அடிச்ச அடி அப்படி. சோ மொத்தத்துல எல்லாமே அரண்டு போய் இருக்காங்க. சோ பார்க்கலாம், கடைசி நாள் நெருங்கிட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இனி நாளைக்கு சாட்டர்டே சண்டே தான். ஓட்டு போட்டிருப்பீங்க நம்புறேன். சோ ஓட்டு போடலாம் மறக்காம ஓட்டு போட்டு விடுங்க. என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.